எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான மூன்று விவகாரங்களை குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நேத்திக்கு தமிழகத்துல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. ஜே சாய் தீபக் இருக்கார் இல்லையா, அட்வொகேட் ஜே சாய் தீபக், அவரு ஒரு ஈவெண்ட்டுக்காக தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. அண்ட் ஆல்சோ அதே ஈவெண்ட்டுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்களும் வந்திருந்தாரு. திரு சாய் தீபக் அவர்கள் பேசின விஷயங்கள் கண்டிப்பா எல்லாருக்கும் ஐ ஓப்பனிங்கா இருந்திருக்கும். அப்கோர்ஸ் அந்த மனுஷன் எப்பவுமே இதை மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. ஆனா தமிழகத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் கிரவுண்டுக்கு எதிராக பேசுறது உண்மையிலேயே வேற லெவல். இவ்வளவு கட்ஸா ஓப்பனா திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் அந்த திராவிட சித்தாந்தம் மூலியமா ஒரு சில விஷயங்களை இங்க பண்றாங்க பாருங்க, அதற்கு எதிராக பேசுறதுக்குலாம் இங்க ஆளே கிடையாது. திரு சாய் தீபக் அவர்கள் அது மாதிரியான விஷயங்களை உடைச்சு பேசியிருக்காரு. ஆஸ் அ பொலிட்டிக்கல் பார்ட்டியா பிஜேபி அது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பட் அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு லக்ஷ்மண் ரேகா ஒண்ணு இருக்கும். அந்த லக்ஷ்மண் ரேகாவை தாண்டி அவங்களால பெருசா எதுவுமே பண்ண முடியாது. அதுக்குள்ள அவங்களால என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி திமுகவை பொளந்தெடுப்பாங்க. நேற்று நடந்த அந்த ஈவெண்ட்ல சாய் தீபக் அவர்கள் பேசியிருந்தாரு பாருங்க. எப்பா உண்மையாலே அவர் பேசின ஒவ்வொரு விஷயங்களும் டாப் நாச்சா இருந்தது. திராவிட கட்சிகள், திராவிட சித்தாந்தவாதிகள், திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் சுத்தி வளைச்சல அவர் பேசவே இல்லை. டைரக்டா திமுகவை தாக்கி பேசியிருந்தாரு. டைரக்டா திமுகவுடைய அரசியலை குறித்து பேசி அவங்கள பொளந்து எடுத்திருந்தாரு. திமுக ஒரு தீய சக்தின்னு அப்போ எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா இப்போ சாய் தீபக் அவர்கள் திமுக ஒரு Cancer, அது ஒரு புற்றுநோய், அதை கண்டிப்பா நாம ஒழிச்சே ஆகணும், காலமும் நேரமும் தந்த தலைவர் அண்ணாமலை அப்படி மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அண்ணாமலை அவர்களை காமராஜர் 2.0 அப்படிங்கிற மாதிரியும் சாய் தீபக் அவர்கள் சொல்லியிருந்தாரு. சோ ஃபர்ஸ்ட் சாய் தீபக் அவர்கள் பேசின அந்த ஃபயரான ஸ்பீச்சை பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
For giving me an opportunity to share space with Kamaraj 2.0. In 2022, I think I had the opportunity to call him Tamil Nadu Thamarai. Kamaraj 2.0, why? One, because it's time that Bharat had the third Prime Minister from the South. But before that, தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச அந்த புற்றுநோய் 1967ல அது முதல்ல ஒழியணும். That virus that has gripped the holy state of Tamil Nadu, this dharmic land, needs to be eradicated first.
Kalam, Samayam, time has finally given us this option. I request the Dharmikas in Tamil Nadu, the Hindus of Tamil Nadu, to throw their weight behind this man. I'm making this public. It is now or never. This is a do or die battle. 2026 Anju Pushkaram, 60 years mudinjirkum since 1967. It is time to take a decision. You have to mean business. Every vote matters. Every middle class vote, every thinking vote must not think of it as a holiday, must go out in the sun and do whatever is necessary. We are just 2 years away. This was not meant to be a political speech, but unfortunately, our land has been heavily politicized. Our religion has been politicized. I am left with no other option but to speak about this bluntly. When we speak of think like a Bharatiya, and since he has touched upon the topic of secularism, I'm happy he's actually done that. Over the last 3 years, something tectonic has taken place, and I think it's important for people to take note of it. I'm speaking in Tamil primarily because there's a YouTube audience that's watching, rather in English because there's a YouTube audience that's watching. And ennoda Tamil சில பேருக்கு பிடிக்காது. <laughs> One, decolonization has finally entered Indian political discourse, and that's a fantastic victory. The tragedy is that this conversation should have started in 1947, and it has started in 2020s. No other post-colonial independent society can boast of this kind of prolonged mental slavery. Ever. I know what people like me have gone through in Tamil Nadu. I've witnessed it on campuses. I've suffered the consequences of it. But the only promise and sankalpam I made to myself was that I will never become a Jati activist. I will speak for the community as a whole. I have no pretensions or delusions of becoming a leader at all under any circumstances or a representative, but I will certainly ensure that every ounce of my energy and brain is used to support people like him.
Because I think it's time we did away with the concept of politicians and we think of thinking leaders. This is what we want. People who understand the concept of Rajadharmam. That is crucial. That takes me to the concept of secularism, because anybody who understands the history of secularism will tell you that secularism is political conversion. Its job is to sever your roots, your connection with your roots. Its entire purpose is to make sure that you forget your past. And it becomes the new religion because humankind cannot survive without religion. Therefore, secularism has become the new religion, unfortunately.
நீங்க ஹிந்துவா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து இல்ல இல்ல நான்லாம் ஹிந்து கிடையாது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் வந்து செக்குலரிஸ்ட், நான் வந்து செக்குலரா தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கடந்த சில வருடங்களா நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா இந்த லிபரல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாலதான் இது மாதிரியான ஒரு விஷயத்த எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு செக்குலர்னா என்னதுன்னு தெரியாது, செக்குலரிசம் எப்படி நம்ம நாட்டுக்கு வந்ததுன்னு தெரியாது, எப்படி அதை திணிச்சாங்கன்றதெல்லாம் தெரியாது. ஆனாலும் இந்த செக்குலரிசம், நான் ஒரு செக்குலரிஸ்ட் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஷனா மாறி போச்சு. இப்போ நிறைய பேர் இங்க தமிழகத்துல நான் வந்து பெரியாரிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா. பெரியாரிஸ்ட் அப்படின்னா என்னன்னா அவங்களுக்கு தெரியாது, பெரியார் அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது, பெரியார் எது மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு, எது மாதிரியான விஷயங்களை இந்த சொசைட்டிக்கு அவர் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா சும்மா பெருமைக்காக சொல்லுவாங்க, ஒரு ஃபேஷனா சொல்லுவாங்க, நான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரிதான் இப்போ எல்லாருமே இந்த செக்குலரிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பேசுறவங்க எல்லாம் முக்காவாசி பேருக்கு செக்குலரிசம்னா என்னன்னு தெரியாது, ட்ரூ செக்குலரிசம்னா என்னன்னு தெரியாது. ஆனாலும் அதை எல்லாருமே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் திரு சாய் தீபக் அவர்கள் இந்த செக்குலரிசம் அப்படிங்கிறது ஒரு புது ரிலிஜியன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழகத்துல நம்முடைய ஊடகவாதிகளா இருக்காங்க இல்லையா, இதே மாதிரியான தரங்கெட்ட சில ஊடகவாதிகள் நம்ம நாட்டிலையும் இருக்காங்க. நம்ம நாட்டுல மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலயும் ஏகப்பட்ட இடங்கள்ல ஏகப்பட்ட ஊடகவாதிகள், தரங்கெட்ட ஊடகவாதிகள் இருக்காங்க. அப்படிப்பட்ட தரங்கெட்ட ஊடகவாதிகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிங்கிற ஒரு நபரு. அவர் மட்டும் கிடையாது, அவருடைய மனைவி ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ஒரு ஃபெயில்டு ஜேர்னலிஸ்ட். அவங்க பேர் பாத்தீங்கன்னா சஹாரிகா கோஷ். சரி, மேட்ருக்கு வரலாம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாத்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். மோடி எதிர்ப்பு பத்திரிகையாளருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி. பிரபல பத்திரிகையாளர் சஹாரிகா கோஷ், பிரபல ஃபெயில்டு ஜேர்னலிஸ்ட் சஹாரிகா கோஷ்ன்னு போட்டிருக்கணும். பிரபல பத்திரிகையாளர் சஹாரிகா கோஷ்ன்னு இதுல போட்டிருக்காங்க. மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளார். இவரது கணவர் தான் பிரபல பத்திரிகையாளர் ராஜ்தீப் சர்தேசாய். தம்பதி இருவரும் பிரதமர் மோடியின் தீவிர எதிர்ப்பாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே மோடி அவர்களுக்கும் பாஜகவிற்கும் கடுமையான எதிர்ப்புகளை எப்பவுமே தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க.
இவரெல்லாம் வெளிநாட்டுக்கு போனாருன்னா பப்புஜி அவர்கள் பண்றாரு பாருங்க, அதே மாதிரியான காரியத்தை தான் அங்க பண்ணுவாரு. இந்த ராஜ்தீப்புக்கு எப்பவுமே இதே தான் வேலை, ஏதாச்சும் ஒண்ணு பேச வேண்டியது, அதுக்கப்புறம் மூக்கடைச்சிட்டு வர வேண்டியது, எப்பவுமே இவர் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாரு. லோக்கலா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, இதே தொழிலா தான் அவரு முழு நேர வேலையாவே வச்சிருக்காரு. பிஜேபிக்கு எதிராக, மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து புள்ளி வச்ச கூட்டணின்னு சொல்லிட்டு ஒன்னத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ எல்லாருமே அதுல இருந்து பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அந்த அரசியல்வாதிகள் மாதிரியே இப்போ பாஜகவிற்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இதை மாதிரியான ஊடகவாதிகள் இருப்பாங்க இல்லையா, தரங்கெட்ட ஊடகவாதிகள், இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இத மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த யோகிய சீகாமணி சகாரிகா கோஷ் இருக்காங்க இல்லையா, இவங்க கடந்த காலங்கள்ல என்ன மாதிரியான காரியங்களை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2018 இந்த யோகிய சீகாமணி சகாரிகா கோஷ் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட் இப்போ செம வைரலா போயிட்டு இருக்கு. அதுல அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஜேர்னலிஸ்ட் அரசியலை விட்டு எப்பவுமே தள்ளியே இருக்கணும், எந்த ஒரு கட்சிக்கும் லாயலா இருக்கவே கூடாது, பத்திரிகையாளர்கள் சுதந்திரத்தை எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப கேவலமானது, இந்தியாவினுடைய சிவில் சொசைட்டியை பலப்படுத்தணும், லிபரல்ஸ் டெமோக்ரஸிய பலப்படுத்தணும், ஜஸ்டிஸ்க்காக நாம எப்பவுமே வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த யோகிய சீகாமணி உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருப்பாங்க. இப்ப இந்த யோகிய சீகாமணி சஹாரிகா கோஷ் என்ன பண்ணிருக்காங்க, டிஎம்சி கிட்ட ராஜ்யசபா எம்பி பதவியை வாங்கியிருக்காங்க, வாங்க போறாங்க. I think Mahua பிளேஸ இவங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Let's wait and watch. கடைசியாக இந்திரா காங்கிரசனுடைய ஹிந்து வெறுப்பு எந்த அளவு போயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. அயோத்தி செல்வது கட்சி விரோதமா? நீக்கப்பட்ட காங்கிரஸ் தலைவர் கேள்வி. அயோத்திக்கு செல்வது ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டதும் கட்சி விரோத நடவடிக்கையா என்று காங்கிரஸ் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம் கேள்வி. ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா, அதுல திரு ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம் இவரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு அப்புறமா மோடி அவர்களையும் மீட் பண்ணி சில போட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தாரு. அதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ் என்ன பண்ணிருக்கு, இவரை கட்சியை விட்டு நீக்கிருக்கு. இவரு சர்ச் ஓப்பனிங்குக்கோ இல்லைன்னா ஏதாச்சும் மசூதி தர்கா ஓப்பனிங்குக்கோ போயிருந்தாருன்னா கண்டிப்பா இவரை கட்சியை விட்டு நீக்கி இருக்க மாட்டாங்க. ஒரு ஹிந்து கோவிலுடைய ஓப்பனிங்குக்கு இவர் போயிருக்காரு, ஹிந்து கோவிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு இவர் போயிருக்காரு. அதனாலதான் காங்கிரஸ் இவரை கட்சியை விட்டு நீக்கிருக்கு. இத்தனைக்கும் திரு ஆச்சாரியா பிரமோத் கிருஷ்ணம் இருக்கார் இல்லையா, இவரு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அவரையே கட்சியை விட்டு நீக்கிருக்கு. இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு ராமர் கோயிலானது பாஜகவால கட்டப்படுது, அதுவும் மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை பண்ணி அந்த விஷயத்தை செய்யறாரு அப்படிங்கிறது அவங்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா காலங்காலமா இந்த காங்கிரஸ் எப்பவுமே இந்த ராமர் கோயில் விவகாரத்தை வச்சு பயங்கரமா பாலிடிக்ஸ் பண்ணாங்க. எப்படி திமுக இங்க காவேரி விவகாரத்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி காங்கிரஸ் அங்க இத மாதிரி அயோத்தி விவகாரம், ஆர்டிகல் 370 இது மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு பயங்கரமா பாலிடிக்ஸ் பண்ணாங்க. இந்த இந்திரா காங்கிரஸ் இந்த அளவு அக்ரெசிவா நடந்துக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு.
ஒண்ணு, அவங்களுக்கு இதுக்கப்புறமா அரசியல் பண்றதுக்கு எந்த விதமான பாயிண்ட்ஸும் இல்லை. ரெண்டாவது, அவங்களுக்கு ஹிந்துச பிடிக்காது, ஹிந்துத்துவா பிடிக்காது, ஹிந்து ராஷ்டிரான்னு சொல்றது பிடிக்காது. அதனாலதான் இது மாதிரி சீப்பா நடந்துக்கிறாங்க, மக்கள் கிட்ட இப்படி மாட்டிக்கிறாங்க. இந்த இந்திரா காங்கிரசினுடைய தொடர் தோல்விக்கு எப்படி பப்புஜி அவர்கள் ஒரு முக்கியமான காரண கர்த்தாவா இருக்காரோ, அதே மாதிரி இந்த இந்திரா காங்கிரஸ்ல இத மாதிரி எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளும் முக்கியமான காரணமா இருக்கு. அழுது தேஞ்சி கட்டெருமான கதை அப்படி மாதிரி ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, இந்த காலகட்டத்துல அது காங்கிரஸ்க்கு ரொம்ப ஆப்டாவே பொருந்துது. கங்க்ராச்சுலேஷன் காங்கிரஸ். சோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.